வணக்கம். ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல், அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், லிங்க் கிளிக் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. செய்தி வெளியீடு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தத்தின் திருத்தப்பட்ட பணியினை இந்திய தேர்தல் ஆணையம் கீழ்காணுமாறு வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓட்டர் லிஸ்ட் ஏற்கனவே வச்சிருக்கவங்களா இருக்கவங்க இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கான கரெக்ஷனை வந்து நீங்க சரி செஞ்சுக்கணும். அதாவது உங்ககிட்ட வந்து பழைய ஓட்டர் ஐடி இருக்கு, கலர் கார்டா வேணும் அப்படிங்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இல்ல ஏதாவது பிழை திருத்தம் இருக்கு அப்படிங்கிறவங்களும் நீங்க வந்து சரி செஞ்சுக்கலாம். ஏற்கனவே உள்ள அட்டவணையின்படி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. திருத்தப்பட்ட அட்டையை வந்து வெளியிடுவது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வெளியிடுவதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ நிறைய பேர் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் பண்ணாம இருக்கிறதுனால டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையிலிருந்து பதினேழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வரைக்கும் நீங்க உங்களுடைய ஓட்டர் ஐடியில ஏதாவது திருத்தங்கள் இருந்தா நீங்க அதை வந்து ஆன்லைன் மூலமாகவோ இல்ல முகாம்லயோ திருத்தம் செய்துக்கலாம் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறுதியான வாக்காளர் பட்டியல் வந்து அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் அப்படின்னும், அதாவது ஏற்கனவே நீங்க வச்சிருக்கவங்க திருத்தம் செய்யறதுக்கு அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிடப்படும் அப்படின்னும், அதுவே வந்து திருத்தப்பட்ட அத்தனை ஏற்கனவே இருக்கவங்களுக்கு வந்து அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்படும். நீங்க ஏதாவது கரெக்ஷன்ஸ் கொடுத்திருந்திருப்பீங்க, அந்த கரெக்ஷன்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை உங்களுக்கான கார்டு வந்து ஆன்லைன்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க இப்போ வச்சிருக்க ஓட்டர் ஐடியில எந்த ஒரு கரெக்ஷன்ஸுமே இல்ல அப்படிங்கிறவங்க அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிடப்படுற ஆன்லைன் லிஸ்ட்ல வந்து உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, முகவரி, புகைப்படம் எல்லாமே வாக்காளர் அட்டையில சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல நீங்க அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். நீங்க இப்போ ஏதாவது கரெக்ஷனுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னாலோ இல்ல பண்ணாம இருக்கீங்கனாலோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி தேதி வரைக்கும் நீங்க உங்களுடைய வாக்காளர் அட்டையில இருக்க திருத்தத்தை ஆன்லைன் மூலியமாவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கான வாக்காளர் அட்டைகளை வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை ஆன்லைன்லயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.